வகையிலே இந்த சிங்கள பேரினவாத கட்சிகள் UNP இருக்கலாம், SLFP இருக்கலாம், இல்லை அவை மையப்படுத்துகிற கட்சிகளுடைய கடந்த 76 வருஷமா செயற்பாடுகளாக வந்து இருக்கலாம். அவர்கள் செயற்பட்டதுக்கு அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்து JVPயும் வந்து செயல்படுறான்றதான் உண்மை. இந்த அரசாங்கமும் இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களை போன்று தமிழ் மக்கள் விரோத செயல்பாடுகளை தீவிரமாக தொடர்ந்தும் செயல்பட்டு கொண்டு வருகின்றது நிரூபிக்கப்படுகின்ற ஒரு விடயமாக இன்றைக்கு இருக்கின்றது. சட்டவிரோதமாக வந்து கையகப்படுத்துறதுக்காக முன்னெடுக்கப்பட்ட ஒரு செயல் என்று தெரிஞ்சிருக்கு. அரசாங்கம் அதை மூடி மறைத்து அதுக்குரிய அனுமதி பெறுவதற்கான எடுத்த முயற்சி நாங்கள் இருந்திருக்காட்டி வந்து அதை தோற்கடிக்கப்பட்டிருக்காது. JVPயுடைய தொழிற்சங்கத்துடைய ஆதிக்கத்திலே தங்களுடைய நலன்கள் பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலேயும் தங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய தரப்புகளை பழிவாங்குகின்ற நோக்கத்தோடும் வந்து எடுக்கப்பட்ட முடிவுகள் காரணமாகத்தான் அந்த போராட்டங்கள் வந்து நேற்று ஒரு சில தினங்களாக வந்து நிறைவேற்றிக் கொண்டு இருக்கின்றன. அனுரகுமார யாழ்ப்பாணத்துக்கு வந்து விஜயம் செய்து ஒரு சில அலுவலகங்களை துறந்த பொழுது அவருடைய பேச்சில வந்து அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், வந்து மக்களுக்கு சொந்தமான காணிகள் அனைத்தையும் வந்து தான் விடுவிச்சு தருவதா, அந்த முறைகேடுகள் அந்த தவறுகளை பூர்த்தி செய்வதற்கு அதை நிவர்த்தி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது வந்து எங்களுக்கு ஒரு கடும் ஏமாற்றத்தை ஏற்படுத்துகின்றது. இந்த JVPயினுடைய அரசியல் தலையீட்டு செயல்பாடுகளுக்கு நிர்வாகமும் வந்து துணை போகிறதாகத்தான் நாங்கள் முடிவெடுக்க வேண்டியிருக்கின்றது. ஆகவே மக்கள் இந்த தேசிய மக்கள் சக்தியுடைய போலி வாக்குறுதிகளுக்கும் இனிப்பான வார்த்தைகளுக்கும் வந்து நம்பி இனியும் ஏமாறக்கூடாது என்பதை வந்து நாங்கள் பொறுப்போடு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். அனுரகுமார யாழ்ப்பாணத்துக்கு வந்து விஜயம் செய்து ஒரு சில அலுவலகங்களை துறந்த பொழுது அவருடைய பேச்சில வந்து அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், வந்து மக்களுக்கு சொந்தமான காணிகள் அனைத்தையும் வந்து தான் விடுவிச்சு தருவதா. அப்படி இருக்க வந்து நேற்று வலிகாமம் வடக்கிலே தனியார் காணிகளை வந்து சுவீகரிக்கிறதுக்குரிய செக்ஷன் 2 நோட்டீஸ்கள் இப்போ வந்து அரசாங்கத்தால் வந்து விடுக்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் வந்து பலாலியிலே கிழக்கு பக்கத்தாக வலிகாமம் வடக்கு வசவனம் பிரதேசத்தில் வந்து தனியார் காணிகளில் வந்து 7 ஏக்கருக்குரிய காணியை பிடித்து இன்றைக்கு வந்து ஒரு இராணுவத்துக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்டுறதுக்குரிய நடவடிக்கைகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. தையட்டியில வந்து அந்த காணிகள் விடுவிக்கப்பட வேணும் என்ற ஒரு நிலையில வந்து தொடர்ந்தும் வந்து புது புது கட்டடங்களை வந்து கட்டுறதுக்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றன.
அது மட்டும் இல்லாமல் வந்து இன்றைக்கு சட்டவிரோதமாக இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் செயல்பட்டதையே போல இந்த பழைய போன்ற பிரதேசத்தில் வந்து இந்த 900 ஏக்கர் காணியை வந்து அந்த இதுக்கு முதலே அது ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு திட்டம், அது சட்டவிரோதமாக ஜேவிபியால வந்து சட்டவிரோதமாக வந்து கையகப்படுத்துறதுக்காக முன்னெடுக்கப்பட்ட ஒரு செயல் என்று தெரிஞ்சிருக்கு. அரசாங்கம் அதை மூடி மறைத்து அதுக்குரிய அனுமதி பெறுவதற்கான எடுத்த முயற்சி நாங்கள் இருந்திருக்காட்டி வந்து அதை தோற்கடிக்கப்பட்டிருக்காது. ஆகவே இந்த அரசாங்கமும் இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களை போன்று தமிழ் மக்கள் விரோத செயல்பாடுகளிலே தீவிரமாக தொடர்ந்தும் செயல்பட்டு கொண்டு வருகிறது என்பது நிரூபிக்கப்படுகின்ற ஒரு விடயமாக இன்றைக்கு இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் வந்து இது காணி சம்பந்தப்பட்ட விஷயம், ஊழலை ஒழிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அரசியல் பழிவாங்கல்களை செய்வதை தாங்கள் முடிவுக்கு கொண்டு வருவோம் என்ற வாக்குறுதியை வழங்கினார்கள். துறை சார்ந்த விடயத்திலே அரசியல் தலைவர்கள் இருக்காது என்ற கருத்துக்களை வந்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் உங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு சில நாட்களாக வந்து ஆசிரியர் இலங்கை ஆசிரியர் சங்கத்துடைய தலைமையில வந்து ஆசிரியர்கள் பலர் வடமாகாண முதல்வருடைய அலுவலகத்துக்கு முன்னால், ஆளுநருடைய அலுவலகத்துக்கு முன்னால் போராடி கொண்டிருக்கிறார். அந்த விவகாரம் வந்து உண்மையிலே டிரான்ஸ்ஃபர் போர்டில் வந்து இந்த யூனியன்ஸ் இருக்கத்தக்கதாக வந்து அந்த டிரான்ஸ்ஃபர் சம்பந்தமாக வந்து பேசி முடிவுகள் எடுக்கப்பட்டிருந்தன. அந்த 2026க்குரிய டிரான்ஸ்ஃபர்ஸ் தொடர்பாக வந்து பேசப்பட்ட ஒரு இணக்கப்பாடு எட்டப்பட்டு இருந்தது. அப்படி இருக்கவும் அந்த டிரான்ஸ்ஃபர் போர்டு இருக்கக்கூடிய அங்கத்தவர்கள் அனைவரும் இணங்கி முடிவெடுக்கப்பட்டு அதில் வந்து கையொப்பமிட்டு இருந்த நிலையிலே அதுக்கு பிற்பாடு வந்து அந்த முடிவுகளை மாற்றி அமைச்சு மேல் முறையீடு என்ற பெயரில் வந்து சட்டவிரோதமாக அவ்வகையாலே எந்த விதமான ஒரு என்ன சொல்ற பொறிமுறையும் இல்லாத ஒரு சபையொன்றை உருவாக்கி எடுக்கப்பட்ட முடிவுகளை மாற்றி அமைச்சு ஜேவிபியுடைய தொழிற்சங்கத்துடைய ஆதிக்கத்திலே தங்களுடைய நலன்கள் பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலேயும் தங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய தரப்புகளை பழிவாங்குகின்ற நோக்கத்தோடும் வந்து எடுக்கப்பட்ட முடிவுகள் காரணமாகத்தான் அந்த போராட்டங்கள் வந்து நேற்று ஒரு சில தினங்களாக வந்து நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றன. இந்த விவகாரங்கள் தொடர்பாக வந்து ஆதாரபூர்வமாக வந்து அதை நிரூபிக்கிறதுக்குரிய ஆவணங்கள் ஆளுநர் அவர்களுக்கும் வடமாகாண கல்வி அமைச்சருடைய செயலகத்துக்கும் வந்து வழங்கப்பட்டிருக்கவும் வந்து அதுக்கு மேலாக வந்து நாங்கள் ஆளுநர் அவர்களை நானும் கௌரவ ஸ்ரீதரன் அவர்களும் நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு வந்து இந்த முறைகேடுகள் தொடர்பாக வந்து விவரமாக விளங்கப்படுத்தியும் வந்து அந்த முறைகேடுகள் அந்த தவறுகளை பூர்த்தி செய்வதற்கு அதை நிவர்த்தி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது வந்து எங்களுக்கு ஒரு கடும் ஏமாற்றத்தை ஏற்படுத்துகின்றது. நாங்கள் இதை மனவருத்தத்தோடு கூறுகின்றோம். ஆளுநர் வந்து GA இருந்த காலத்தில் வந்து ஒரு புகழ்பெற்றவர், மிகவும் சிறப்பாக வந்து இயங்கின ஒரு நபராக வந்து பார்க்கப்பட்ட ஒரு சூழலில் இன்றைக்கு அதே ஆளுநர் வந்து ஆளுநர் என்ற பதவிக்கு வந்து ஜனாதிபதி தயவிலே வந்து இருக்க வேண்டிய ஒரு நிலையிலே முழுக்க முழுக்க வந்து அரசாங்கத்துடைய அரசியல் தலைவர்களுக்கு வந்து துணை போகிறார்களோ என்ற அளவுக்கு வந்து நாங்கள் கேள்வி எழுப்ப வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்படுறோம். ஏனென்றால் விவரமாக வந்து சொல்லப்பட்டதுக்கு பிறகு அந்த போராடுகின்ற மக்களுக்கு வந்து நேற்று பின்னேரம் வந்து அந்த மக்களை சந்தித்து அவர்களுக்கு வந்து உரித்த வாக்குறுதிகளை வந்து கொடுப்பதாக வந்து சொன்னதுக்கு பிறகு அவ்வகையிலே எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் வந்து அந்த பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் வந்து தங்களுடைய போராட்டத்தை வந்து வேறொரு களத்தில் வந்து குறிப்பாக வந்து சட்ட ரீதியாக வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தள்ளப்படுறார்கள் என்றால் உண்மையிலே வந்து அது இந்த JVPயினுடைய அரசியல் தலையீட்டு செயல்பாடுகளுக்கு நிர்வாகமும் வந்து துணை போகிறதாகத்தான் நாங்கள் முடிவெடுக்க வேண்டியிருக்கின்றது. ஆகவே JVPயும் தேசிய மக்கள் சக்தியும் இதுக்கு முதல் எவ்வகையிலே இந்த சிங்கள பேரினவாத கட்சிகள் UNP இருக்கலாம், SLFP இருக்கலாம், இல்லை அவை மையப்படுத்துகிற கட்சிகளுடைய கடந்த 76 வருஷமா செயற்பாடுகளாக வந்து இருக்கலாம். அவர்கள் செயல்பட்டதுக்கு அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்து JVPயும் வந்து செயல்படுகிறான்றதான் உண்மை. இந்த ஆசிரியர் கல்வி அமைச்சினுடைய செயல்பாடுகளில் வந்து அரசியல் தலைவர்கள் செய்யக்கூடாதுன்றதில் வந்து தீவிரமாக வந்து வடக்கில் இருந்து குரல் கொடுத்த சந்திரசேகரன் போன்றவர்கள் வந்து இன்றைக்கு அவர்களாகவே முன்னின்று வந்து இந்த மோசமான செயல்பாடுகளை, பழிவாங்கல் செயல்பாடுகளை வந்து நடத்துவது என்பது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாகவும் வந்து நாங்கள் இந்த இடத்துல வந்து சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். ஆகவே மக்கள் இந்த தேசிய மக்கள் சக்தியுடைய போலி வாக்குறுதிகளுக்கும் இனிப்பான வார்த்தைகளுக்கும் வந்து நம்பி இனியும் ஏமாறக்கூடாது என்பதை வந்து நாங்கள் பொறுப்போடு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.